தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரை புதூரில் உள்ள தனியார் மருத்துவமனையின் மூன்றாவது தளத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனால் சாலைகள் புகைமூட்டமாக காட்சியளிக்கின்றன. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். செவிலியர்கள் தங்குவதற்காக ஒதுக்கப்பட்ட அறைகளில் தீ விபத்து ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. தீ விபத்திற்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விவரங்களோடு மதுரையிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
மதுரை மாநகர் அழகர் கோவில் சாலை புதூர் பகுதியில் செயல்பட்டு வரக்கூடிய பாரதி மருத்துவமனை என்பது சில மாதங்களுக்கு முன்பாக வேறு இடத்திற்கு மருத்துவமனையானது கட்டிடமானது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அந்த புதூர் பகுதியில் ஏற்கனவே செயல்பட்டு வந்த பாரதி மருத்துவமனையுடைய கட்டிடத்தில் அந்த மருத்துவமனை பணிபுரியக்கூடிய செவிலியர்கள் தங்கும் அறையில் 50க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில்தான் இன்று காலை திடீரென அந்த தங்க வைக்கப்பட்ட இந்த அறையிலிருந்து திடீரென புகை மூட்டம் அதிக அளவிற்கு வெளியேறிய நிலையில் அங்கிருந்து அங்கு தங்க வைக்கப்பட்டிருந்த செவிலியர்கள் பத்திரமாக அவசரமாக வெளியேற்றப்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு சொந்தமான மற்றொரு கட்டிடத்தில் அவர்கள் தற்பொழுது தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக காலை முதலாகவே தீ விபத்து காரணமாக அதிக அளவிற்கான புகைமூட்டம் ஏற்பட்டுள்ள நிலையில் அந்த புதூர் பகுதி முழுவதிலும் அதிக அளவிற்கான புகை வெளியேறி வரக்கூடிய ஒரு சூழலில் கடந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலாக 2க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு அங்கு அந்த ஆக்சிஜன் உதவியுடன் தீயணைப்பு வீரர்கள் அந்த பகுதி தீ விபத்து ஏற்பட்ட பகுதிக்கு சென்று தீயை அணைக்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக புகைமூட்டம் அதிக அளவிற்கு, ஏனென்றால் அந்த பகுதி என்பது செவிலியர்கள் தங்க வைக்கப்பட்ட அறை என்பது முழுவதிலும் ஷெட்டால் முழுவதும் ஷெட் போன்று அமைக்கப்பட்டிருப்பதன் காரணமாக அடர்த்தியான பகுதி என்பதால் புகை வெளியேற முடியாத ஒரு சூழலில் அந்த புகையை கட்டுப்படுத்துவதில் தீயணைப்பு துறையினருக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது அந்த பகுதியில் உள்ள அந்த கட்டிடத்தை அந்த தீ விபத்து ஏற்பட்ட பகுதி ஷெட்டை முழுவதிலுமாக தீயணைப்பு துறையினர் உடைத்து அதனை புகையை வெளியேற்றும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக அழகர்கோவில் சாலை பகுதி முழுவதிலுமாக இது போன்ற ஒரு தீ விபத்து காரணமாக அந்த பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அந்த பகுதியில் செவிலியர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்த ஒரு சூழலில் அவர்கள் வைத்திருந்த ஆவணங்கள் அந்த தீ விபத்தில் சேதமடைந்திருப்பதாக தற்பொழுது தெரிய வந்துள்ளது. எனவே அந்த ஆவணங்களுக்கான மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும் செவிலியர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இருந்த பொழுதிலும் தற்போது வரைக்குமாக ஒரு மணி நேரத்தை தாண்டியும் அந்த புகைமூட்டம் தொடர்ந்து வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் 10க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் அந்த புகையை கட்டுப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
மதுரையிலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.